இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி ஆறு வசனம் இருபத்தி ஆறு. உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சர் வில்லியம் ராம்சே என்ற ஒரு மனிதருடைய லைஃப்ல நடந்த காரியத்தை இந்த காலை வேளையில நம்ம தியானிக்க போகிறோம். கடவுளே இல்லை என வாழ்ந்து கொண்டிருந்தவர் தான் இந்த மனிதர். முக்கியமா அவருடைய லைஃப்ல நிறைய ஆராய்ச்சிகளை செய்வாராம். புதை பொருள் ஆராய்ச்சிகளில் அதிகமாக ஈடுபடுபவர் இந்த மனிதர். இவர் பைபிள் உண்மை கிடையாது, இயேசு உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னு புதை பொருள் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தாராம். பயங்கரமான ஆராய்ச்சி, இந்த பைபிள் ஒரு உண்மையே கிடையாது அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னு பயங்கரமான அந்த ஆராய்ச்சியில அவர் ஈடுபட்டாராம். பிரியமானவர்களே, இருபத்தி ரெண்டு புஸ்தகங்களை அவர் எழுதினாராம். அந்த புஸ்தகத்தின் முக்கிய நோக்கமே வேதாகம தொல்பொருள் ஆராய்ச்சி செய்த அந்த புஸ்தகத்தின் நோக்கமா இருந்ததாம். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தல நடபடிகள் புஸ்தகத்திற்கு அநேகர் வியாக்கியானம் செய்தார்களாம். அதுல பெஸ்டா வியாக்கியானம் செய்த நபர் யாருன்னா, கடவுளே இல்லை, இந்த பைபிள் பொய் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னு ஆராய்ச்சி செய்த சர் வில்லியம் ராம்சே என்ற மனிதர். பிரியமானவர்களே, கடவுள் இல்லை, இந்த பைபிள் பொய் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு போராடின அந்த மனுஷனையே இந்த வேதம் மாற்றுமே ஆனால், கல்லான இருதயம் சதையான இருதயமாய் மாறுமே ஆனால், உங்க குடும்பங்களிலும் நீங்கள் வசிக்கிற பகுதிகளிலும் நிச்சயமாக கர்த்தர் ஒரு மாற்றத்தை தருவார். தொடர்ந்து போராடி ஜெபியுங்கள். உங்க கணவரின் ரட்சிப்புக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. எத்தனை நாட்களாய் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் நிச்சயமாய் ஒரு மாற்றத்தை தருவார். உங்க பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் நிச்சயமாய் ஒரு நாள் தொடுவார். இந்த கல்லான இருதயம் உடைக்கப்படும், புது சதையான இருதயமாய் மாறும். உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு, உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டு. பிரியமானவர்களே, சோர்ந்து போகாமல் ஜெபிங்க. அதான் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கல்லான இருதயத்தை மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை கொடுப்பாராம். உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிடுவாராம். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை பார்ப்பீர்கள். பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட மனுஷனையும் இந்த தேவ பிரசனம் மாற்றும். தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தர் மாற்றத்தை தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சர் வில்லியம் ராம்சே என்ற தேவ மனிதரை என் ஆண்டவர் தொட்டு அவருடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை தந்தீரே. ஆனால் ஆண்டவர், தேவ பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய கணவருடைய லைஃப்ல ஒரு மாற்றம் வராதா, அவர் ரட்சிக்கப்பட மாட்டாரா, என் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட மாட்டார்களா என்று தேவ சமூகத்துல போராடி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கல்லான இருதயம் உடைக்கப்படட்டும், புது சதையான இருதயத்தை தருவீராக, பெரிய காரியங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, ஒரு மாற்றத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். தேவ பிரசன்னம் உங்க குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.